Praise the Lord. யோவான் பதிமூணாம் அதிகாரம். யோவான் பதிமூணாம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசப்பா வந்து சீஷர்களுடைய பாதங்களை கழுவின அந்த சம்பவம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதோடு மாத்திரமல்ல, அதன் மூலமாக இயேசப்பா என்ன கற்றுக் கொடுத்தார் அவங்களுக்கு அப்படிங்கிறத குறித்து நம்ம இன்றைக்கி தியானிப்போம். அதோடு நடந்தேறுகிற அநேக சம்பவங்கள் நம்ம நேற்று தியானித்தோம். பகல் காலம் இருக்கும் மட்டும் என்னை அனுப்பினவருடைய கிரியையை நான் செய்ய வேண்டும்னு சொன்னார் இல்லைங்களா? அப்போது அந்த பகல் காலத்தில் ஆண்டவராகிய இயேசப்பா செஞ்ச அற்புதங்கள், அடையாளங்கள், ஆண்டவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கித்தது, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தது, இதெல்லாமே நேற்று நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் ரா காலம் ஒன்று என்று வருகிறதே, அந்த ரா காலத்தில் நடந்த காரியம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்படுதல், அதிலிருந்து ஆரம்பித்து அந்த அந்த இரவு பொழுது அங்கிருந்து ஆரம்பிக்குது அதனுடைய காரியங்கள். அப்போ இந்த அதிகாரத்தில் பார்த்திங்கன்னா அதனுடைய தொடக்கம் அந்த பஸ்கா பண்டிகையில் தான் இதெல்லாம் நடக்க தொடங்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ நம்ம இந்த அதிகாரத்தை தியானிப்போம். யோவான் பதிமூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து, பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவிடத்திற்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து, தாம் இவ்வுலகத்தில் இருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து அவரை காட்டிக் கொடுக்கும்படி பிசாசானவன் அவன் இருதயத்தை தூண்டின பின்பு அவர்கள் போஜனம் பண்ணிக்கொண்டு இருக்கையில் தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்திற்கு போகிறதையும் இயேசு அறிந்து போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையில் கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டிக்கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். அவர் சீமோன் பேதுருவினிடத்தில் வந்தபோது அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று இப்போது நீ அறியாய், இனிமேல் அறிவாய் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஓகே, இந்த ஏழு வசனங்களை முதலாவது நம்ம தியானிப்போம். முதல் காரியம் பஸ்கா பண்டிகையின் தொடக்கம். இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியை எதற்காக பலியிட்டாங்கன்னு பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். அந்த மரணத்தின் தூதன், சங்கார தூதன் அந்த தெருக்களின் வழியாக, எகிப்து நகரத்தின் தெருக்கள் வழியாக போகும் பொழுது அந்த எகிப்தியர்களை வாதிக்கிறான். மரணத்தில் அவர்கள் ஆட்கொள்ளப்படுகிறாங்க. தலைச்சன் பிள்ளைகள் எல்லோருமே வாரிக்கொள்ளப்படுகிறாங்க. ஆனால் இஸ்ரவேலருடைய தலைச்சன் பிள்ளைகளை தேவன் சாகாதபடி காக்கிறார். அப்படி காப்பதற்கு தேவன் அவர்களுக்கு செய்ய சொல்லியிருந்தது இந்த பஸ்கா காரியம். இந்த பஸ்காவை ஆசரிக்கும்படி இந்த பஸ்கால ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை எடுத்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்க, அதை ஸ்லாட்டர் பண்ணி அதனுடைய ரத்தத்தை எடுத்து நிலைக்கால்களில் பூசுகிறாங்க. அதற்கு பிறகு அந்த அந்த மாம்சத்தை புசிக்கிறாங்க. இரவுக்குள்ளாக தீவிரமாக புசித்து விட்டு அதை நிலைக்கால்களில் வைக்கிறாங்க. அப்போது அந்த மரணம் அவர்களுக்கு வராமல் கடந்து போனது. அதே மாதிரி பஸ்கா ஆட்டுக்குட்டியாக நம்ம ஆண்டவராகிய இயேசப்பா பலியிடப்பட போகிறாரு. இதுதான் அந்த மெய்யான பலி. இந்த பலிக்கு ஒரு முன் மாதிரியாகத்தான் இதற்கு முன்பாக அந்த ஆட்டை வந்து அவங்க பலியிட்டாங்க என்பதை நம்ம வேதத்தின்படி அறிந்து கொள்கிறோம். இப்போது அந்த மரணம் என்பதை நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெயிக்கிறார். நம்ம ஒவ்வொருவருமே பாவத்தினாலே வரக்கூடிய மரணத்தினாலே நாம் அழிக்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது சொந்த இரத்தத்தினாலே நமக்கு சுத்திகரிப்பை உண்டு பண்ணியிருக்கிறார் என்பதை காட்டும் வண்ணமாகத்தான் இது எல்லாமே அந்த பஸ்கா அனுசரிக்கிற அந்த நாளில் இது நடந்து இருக்கிறதா இருக்குது. எப்படி தேவனுடைய அந்த நியமனம் பாருங்க, அந்த நாட்கள் எப்படி இசைவாக ஒன்றோடு ஒன்று இதனுடைய நோக்கம் என்னவோ அதற்கு தகுந்தது போல தேவன் அதை நிறைவேற்றியிருக்கிறார் என்பதை காண முடிகிறது. இப்போ அந்த நாளில் இன்னொரு விஷயமும் நடக்குது. சீஷர்கள் எல்லோரும் உட்கார்ந்துருக்கிறாங்க, பன்னிரெண்டு அப்போஸ்தலர்கள் சீஷர்கள். இவங்க உட்கார்ந்துருக்கிற நேரத்தில் ஆண்டவராகிய இயேசப்பா வந்து முதல்ல ஒரு காரியத்தை அணி அறிகிறார். என்ன? பரலோகத்திலேருந்து நான் வந்திருக்கிறேன், அதை அதற்கு பிறகு நான் பிதாவிடத்துக்கு போக போகிறேன் என்கிற அந்த அதை அறிந்து கொள்கிறாரு. அறிந்து இந்த உலகத்தின் தொடக்க அதாவது தொடக்கத்தில் அவர் எப்படி அன்பு கூர்ந்தாரோ அதே மாதிரி முடிவு பரியந்தமும் அன்பு கூறுகிறேன் என்று சொல்றார். அப்போ அன்பு கூறுவதில் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு படிப்பினையை இயேசுப்பா நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதாவது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அன்பு கூர்ந்தோம், இப்போ வந்து முன்ன மாதிரி இல்லை, எல்லாரும் வெவ்வேறு டைப்பாக இருக்கிறாங்க, அதனால் என்னால் வந்து அதே மாதிரி அன்பு கூற முடியல அப்படின்னு சொல்கிற நமக்கு ஆண்டவர் கொடுக்குற படிப்பினை என்ன? முடிவு பரியந்தம் அன்பு கூற வேண்டும். ஏன்னா இன்றைக்கி சகோதர அன்புங்கிறது ஒரு தேய்ந்து போகிற ஒன்றாக இருக்குது. நம்ம பிரதர்லி ஃப்ரெண்ட்ஷிப்பில், ஃபெலோஷிப்பில் பிட்வீன் கிறிஸ்டியன் பிரதர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் இருக்கிற அன்பு முடிவு பரியந்தம் இருப்பதில்லை. ஆனால் அப்படி இருக்கணும் என்று தான் சொல்லி ஆண்டவர் சபைகளுக்கு டீச் பண்ணும்போது வெளிப்படுத்தல் விசேஷத்தில் சொல்கிறார், நீ வந்து ஆரம்பத்தில் கொண்டிருந்த அன்பை நீ விட்டு விட்டாய் என்று சொல்லி. இப்போ முடிவு பரியந்தமும் அன்பு கூறுகிறாரு என்று பார்க்கிறோம். அதில் இந்த பதினோரு அப்போஸ்தலர்களும் அதே மாதிரி அவங்க ஆண்டவருக்குள்ள பரிசுத்தம் பண்ணப்பட்டு சுத்த இருதயத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் ஒருவன் யூதாஸ் காரியோத்து அவன் கெட்டு போகிறான்.
ஆனாலும் கூட அவனையும் அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு காரியத்தை அவனுக்கு சுட்டி காட்டுகிறார் ஏசப்பா. அது என்னங்கிறது பார்க்குறோம். பார்த்து போட்டிருக்கிற ரெண்டாம் வசனத்தில், யூதாஸ் காரியோத்து அவரை காட்டி கொடுக்கும்படி பிசாசானவன் அவனுடைய இருதயத்தை தூண்டின பின்பு. அப்போது பிசாசால யூதாஸ் காரியோத்து தூண்டப்படுறாங்கிறத ஏசப்பா பார்க்கிறாரு. அப்போது அந்த போஜன பானம் நடந்து கொண்டிருக்கு அங்கே. அப்போது ஆவிக்குரிய நிலைமையில நடக்கிற விஷயங்களையும் அவர் பார்க்குறாருங்கிறது தெரியுது. அப்போது இன்னும் ஒரு காரியம் செய்கிறாரு. இம்மிடியட்டாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற அந்த பந்தியிலிருந்து எழுந்திருக்கிறாரு. தன்னுடைய வஸ்திரங்களை கழற்றி வைத்துவிட்டு ஒரு சீலையை எடுத்து உடுத்தி கொள்ளுகிறார். அப்போ அங்கே அங்கே ஒரு சடங்கு இருக்குது. அங்கே வந்து வீட்டில் இருக்கிற எஜமானுடைய கால்களை ஒரு அடிமை கழுவுவாங்க. அது மாதிரி தன்னை அவர் அவ்வளவு தூரம் கீழ்ப்படுத்துகிறாரு. இதை கீழ்ப்படுத்துறதுக்கான காரணம் போட்டிருக்கு பாருங்க. தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்திற்கு போவதையும் இயேசு அறிந்து. அப்போ இயேசப்பாவுக்கு தெரியும் தான் தேவகுமாரன் மனுஷகுமாரனாக இங்கே இருக்கிறாரு. இப்போ பிதாவின் இடத்துக்கு திரும்ப போக போகிறார். அப்படி பார்க்கும்போது அந்த வியூ எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும்? அவர் எந்த அளவுக்கு உயர்ந்தவராக இருக்கிறாரு, ஆனால் ஒரு மனிதனுடைய கால்களை கழுவுவதற்கு அவருடைய இருதயத்தில் எந்த அளவுக்கு அந்த தாழ்ச்சி அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு அப்போது இது நமக்கு அவர் ஒரு மாதிரியாக தான் கொடுத்துருக்கிறார் என்பதை பின்னால் வாசிக்கிறோம். ஸோ அந்த ஒரு மாதிரிக்காக ஆண்டவர் என்ன செய்கிறாரு? எழுந்து சீஷருடைய கால்களை கழுவுகிறாரு. ஸோ பாத்திரத்தில் தண்ணீர் வார்க்கிறாரு, சீஷருடைய கால்களை வந்து கழுவவும் துடைக்கவும் செய்கிறாரு. அதை அவர் செய்யும் பொழுது சீமோன் அதை பார்த்து கொண்டு கேட்குற கேள்வி, ஆண்டவரே என்னுடைய கால்களை கழுவ வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இயேசு சொல்கிறாரு, நான் எதனால் இதை செய்கிறேங்கிறது உனக்கு இப்போ தெரியாது, ஆனால் இனிமே தெரிஞ்சுக்குவ அப்படிங்கிறாரு. இப்போ பேதுரு சொல்கிறாரு, நான் எந்த காலத்துலேயும் என்னுடைய கால்களை கழுவுறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஏசப்பா சொல்கிறார், நான் உன்னுடைய கால்களை கழுவவில்லை என்று சொன்னால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு சீமோன், ஆண்டவரே என் கால்களை மாத்திரமல்ல என் கைகளையும் என் தலையையும் கூட கழுவ வேண்டும். இதில் சீமோனுடைய டெடிகேஷனை பார்க்குறோம். சீமோன் கழுவக்கூடாதுன்னு சொன்னது இல்லை ஆண்டவரே அதெல்லாம் நீங்கள் எனக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இல்லை, ஆண்டவர் மேலே உள்ள உயரிய ஒரு மதிப்புனால தான் அதை அவர் சொன்னாருங்கிறதுக்கு இதுதான் அடையாளம். என்ன, இப்போ பாதங்களை கழுவ வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன், உடனே ஆண்டவர் பங்கு இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி என் கால்களையும் தலையும் கூட கழுவும் என்று சொல்லி அவர் கொடுக்கிறாரு. ஆனால் ஏசப்பா அதுக்கு ஒரு காரியம் சொல்றாரு பாருங்க, முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாக இருக்கும், மற்றபடி அவன் முழுவதும் சுத்தமாக இருக்கிறான்.
நீங்களும் சுத்தமாக இருக்கிறீர்கள், ஆகிலும் எல்லோரும் அல்ல என்று சொல்லிட்டார். அப்போ ஒரு க ஒரு காலையில் குளிச்சிட்டோம். குளித்த பிறகு நாள்தோறும் நம்ம மீண்டும் மீண்டும் குளித்து கொண்டிருப்பதில்லை. கால்களை மாத்திரம் வெளியில் போயிட்டு வரும்போது கால்கள் அசுத்தமாக இருக்கும். கால்களில் மாத்திரம் நம்ம தண்ணீர் வார்த்து கழுவுகிறோம். இவர்களுடைய மரமும் அப்படி தான் கழுவுகிறதா இருக்குது. ஸோ அதான் சொல்கிறார், கால்களை மாத்திரம் கழுவுனா போதும் என்று சொல்லி சொல்கிறார். ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுறது வெறும் புறமான கழுவப்படுதல் மாத்திரமல்ல, உள்ளான சுத்திகரிக்கப்படுதல் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குதுங்கிறத பின்னாடி தான் நம்ம அறிந்து கொள்வது. ஏன்னா சொல்கிறாரு பாருங்க, எல்லோரும் சுத்தமாக இருக்கிறான், சுத்தமாக இருக்கிறான், ஆகிலும் எல்லோரும் அல்ல என்று சொல்கிறார். அப்போ உங்களில் ஒருவன் இன்னும் சுத்தமடையவில்லை. யூதாஸ் காலையும் கழுவிட்டாரு, ஆனால் சொல்றாரு எல்லோரும் சுத்தமா இல்லை என்று சொல்றார். அதான் போட்டிருக்கு பதினொன்றாம் வசனத்துல, தம்மை காட்டி கொடுக்கிறவனே அவர் அறிந்திருந்தபடியினாலே நீங்கள் எல்லோரும் சுத்தமுள்ளவர்கள் அல்ல என்று சொல்றார். அப்போ அதனுடைய நோக்கம் இங்கே நமக்கு புரிகிறது. ஒன்று, தாழ்ச்சியை போதிக்கிறாரு. ரெண்டாவது, யூதாஸ் காரியோத்தும் மனம் திரும்பும்படியா அவனுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறாரு. ஏன்னா இப்படி யோசித்து பார்ப்போம், யூதாஸ் காரியோத்துக்கு இயேசு கிறிஸ்துவின் மேலே என்ன வருத்தம், அவர் மீது என்ன கோபம்? ஒன்று, அவர் இவ்வளவு நாளும் நம்ம கூட இருந்தார், அவர் மூலமாக நமக்கு பணம் வருமானம் இருந்துச்சு. ஸோ நம்ம அவர் போகிற இடங்கள்லாம் கிடைச்ச காணிக்கையை வச்சு நம்ம எடுத்து செலவு பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அவர் சொல்கிறாரு, நான் பிதாவிடத்தில் போக போகிறேன் என்று சொல்லி சொல்கிறாரு. அப்படியானா இனிமே இவரால் நமக்கு எந்த ஆதாயமும் இல்லை, பொருள் ஆதாயமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வேறு ஏதாவது கடைசியாக இவரை வச்சு சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் காட்டி கொடுக்கறதுக்கு அவன் முடிவு செய்திருக்க கூடும். ஏன்னா சாத்தான் அவனுடைய இருதயத்தை எப்படி தூண்டினான்னு தெரியல. பொருளாசை அவனுக்குள்ளே இருந்துச்சு, பொருளாசையை வச்சு தூண்டுனாங்கிறது தெரியும் நமக்கு. ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே அவனுக்கு ஒரு கோபம் இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு இடத்துல நம்ம பார்க்குறோம், ஒரு காஸ்ட்லியான ஒரு நறுமண தைலத்தை ஒரு ஸ்திரீ வந்து அதை விற்று அதை அதை என்ன சாரி அதை எடுத்துக்கோ அதை விற்கலை, அதை எடுத்து கொண்டு வந்து இயேசுவின் கா பாதத்தில் வந்து போடும்போது என்ன சொல்கிறான், ஆண்டவரே இதை வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம், இதை விற்று காசாக்கி நம்ம ஏழைகளுக்கு கொடுத்துருக்கலாம். அப்போ அவன் வந்து திருடனாக இருந்ததுனால தான் அப்படி சொன்னான்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ அந்த இடத்துல என்ன நடந்திருக்குது, அவனுக்கு அந்த பணம், அந்த முந்நூறு பணம் வந்து வந்திருந்துச்சுன்னா அதுலேருந்து எனக்கு இவ்வளோ ஒரு கமிஷன் கிடைச்சிருக்கும், அந்த பணம் கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அது ஆண்டவர் தானே இதை செஞ்சாருன்னு சொல்லி அந்த கோபத்தினாலயா தெரியல. ஆனால் ஆண்டவர் இந்த இடத்துல அவனுடைய கால்களையும் கழுவும் போது அவனுக்கு என்ன ஏற்பட்டிருக்க வேண்டும், பா எப்பேற்பட்ட ஆண்டவர் நம்ம கால்களையும் கழுவி விட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த நேரத்திலேயாவது அவன் தன்னை தாழ்த்தி இருக்க வேண்டும். ஏன்னா முக்கியமாக பாவத்துக்கு இட்டு செல்லக்கூடிய குணாதிசயங்களில் ஒன்று இந்த மன மேட்டிமை. மன மேட்டிமை வரும்பொழுது தான் நம்மளால் என்ன செய்ய முடியறதில்ல, ஒருவரை ஒருவர் மன்னிக்க முடிவதில்லை, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்க முடிவதும் இல்லை. இந்த மன மேட்டிமை தான் என்ன செஞ்சிருது, நான் ஏதும் தாழ்ந்து போகணும், அவங்க தாழ்ந்து போகட்டும், இது வந்து நான் I deserve it. அதாவது நம்ம நிறைய முறை நம்மை நம்மை நிலைப்படுத்தி எனக்கு இது இந்த அந்தஸ்து எனக்கு தேவை என்று நாமளே நம்மை நிலைப்படுத்தி கொள்வதனால தான் அந்த மேட்டிமை நமக்குள்ளே இருந்து நம்மை பாவம் செய்ய வைக்கிறது. அதனால தான் ஆண்டவர் இந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தி இருக்கிறார்னு நான் விசுவசிக்கிறேன். ஸோ பன்னெண்டாம் வசனம் சொல்லுது, அவருடைய கால்களை அவர் கழுவின பின்பு தம்முடைய வஸ்திரத்தை தரித்து கொண்டு திரும்ப உட்கார்ந்து அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு செய்ததை அறிந்திருக்கிறீர்களா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான். இந்த இடத்துலையும் ஆண்டவராகிய இயேசுப்பா உறுதிப்படுத்துகிறாரு, நான் போதகர்தான், நான் ஆண்டவர்தான். இப்போ இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கேயாவது தன்னை ஆண்டவர் என்று சொல்லியிருக்கிறாரா, தன்னை வணங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் என்று கேட்கிறவர்களுக்கு நேரடியான ஒரு வசனம் இருக்குது. ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறது சரி, நான் போதகர் தான், ஆண்டவர் தான் சொல்லிட்டார். அதுக்கு பிறகு சொல்றாரு, போதகரும் ஆண்டவருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். ஸோ இதுதான் மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. போதகரும் ஆண்டவருமாகிய நம் தேவன் வணக்கத்துக்குரியவர். எல்லோரும் சர்வ சர்வமும் வணங்க வேண்டிய தேவன் மனிதனுடைய கால்களை கழுவுகிறார் என்று சொன்னால் இதன் இந்த தாழ்ச்சியினுடைய இந்த ஒரு தன்மையை புரிந்து கொள்ளவே முடியாது. அவ்வளவு தாழ்த்துகிறாரு என்பதை புரிந்து கொள்கிறோம். அதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கிறார். இதே மாதிரி நீங்கள் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவுங்க. அப்போ இந்த இடத்துல நான் என்ன புரிந்து கொள்கிறேன்னா, இப்போ அந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்களும் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவித்து அவங்க ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக அன்போடு செயல்படுவதற்கு தாழ்ச்சி மிகவும் அவசியமான ஒரு பண்பா இருக்குது. தாழ்ச்சி இல்லை என்று சொன்னால் யார் நம்மள பெரியவன் என்று ஒரு காரியம் வந்துவிடும். முன்பே வந்திருக்குது இல்லைங்களா? அவங்களில் வந்து ஒருத்தர் வலது பக்கத்தில் உட்காரணும், ஒருத்தர் இடது பக்கத்தில் உட்காரணும்னு சொல்லி கேட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து உன் நமக்குள்ளே யார் பெரியவன் சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் நடக்குது. அப்போ எல்லாம் ஆண்டவர் தொடர்ந்து அவங்களுக்கு புத்தி சொல்லிக்கொண்டே வந்தார். இப்போ இறுதியாக பிதாவிடத்தில் போகிறதுக்கு முன்பாக த ஹைட்ஸ் ஆஃப் ஹியூமிலிட்டி அதை ஆண்டவர் காண்பித்து கொடுக்குறாரு அவங்களுடைய கால்களை கழுவினதன் மூலம். நான் ஒரு சபைக்கு போயிருந்தப்போ அங்கே வந்து இதே மாதிரி ஒரு மாதிரியாக வந்து என்ன செஞ்சாங்கன்னா, சபையில் வந்திருக்கிற அத்தனை மக்களுடைய கால்களையும் அங்கே இருக்கிற டீம் ஆஃப் பாஸ்டர்ஸ் எல்லோரும் சேர்ந்து அவங்க கால்களை வந்து கழுவுனாங்க. என்டையர் சர்ச், ஒரு தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் இருந்திருப்பாங்க. அது ஒரு பெரிய கான்ஃபரன்ஸு. அந்த கான்ஃபரன்ஸுக்கு வந்திருந்த அத்தனை பேருடைய கால்களையும் அங்கே இருந்த பாஸ்டர்ஸ் வந்து கழுவுனாங்க. அப்படி கழுவும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு it it was not easy. குனிஞ்சு தரையில் உட்காந்து கழுவணும். அநேகரால் அதை செய்ய முடியல. அவங்க வந்து இடுப்பு வலி ஒவ்வொருத்தருக்கும் நிற்க முடியாத, ஒவ்வொருத்தருக்கும் குனிஞ்சு கழுவி, ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அதை அவங்க செஞ்சதை வந்து பார்த்தோம். ஸோ இது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காரணம் என்னென்னா, கொஞ்சம் இப்போ நம்ம ஆண்டவர் நம்மளை பயன்படுத்த தொடங்கின உடனேயே நமக்குள்ளே வந்து நான் பெரிய ஆள், மற்றவங்களை விட நான் கொஞ்சம் ஸ்பெஷலு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துவிடக்கூடாது. என்னவென்று சொன்னால், எல்லா சூழ்நிலையிலும் நம்ம நம்மை தேவனுக்கு கீழ்ப்படுத்த வேண்டும். ஒருவர் மற்றவர்களை அன்பு கூறுவதில் வந்து அந்த ஒரு பெருமை என்கிற சுபாவம் துளியும் நம்ம இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு லிட்டில் லம்ப் லேவன் வந்து முழு லம்பையும் வந்து புளிப்பேற்றுவிடுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அப்போ என்னென்னா, அநீதியெல்லாம் பாவம்தான். ஒரு சிறு அநீதி இந்த ஏதாவது ஒன்று இருந்து விட்டால் கூட அது நம்மை கெடுத்து விடுகிறது. சரி, அடுத்து பாருங்க. இப்போ ஆண்டவர் இந்த மாதிரி காண்பித்தேன் என்று சொல்லுகிறார். கடைசியில் மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவரிலும் பெரியவன் அல்ல. நான் நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடியினால் இவைகளை செய்வீர்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். உங்கள் எல்லோரையும் குறித்து நான் பேசவில்லை, நான் தெரிந்து கொண்டவர்களை அறிவேன். ஆகிலும் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக என்னுடனே அப்பம் புசிக்கிறவன் என்மேல் தன் குதிங்காலை தூக்கினான். இப்போ ஆண்டவர் வந்து சுட்டி காட்டுறாரு, வேதத்தில் எழுதியிருக்குது. இந்த மாதிரி என்ன போட்டிருக்கு, சங்கீதம் நாற்பத்தொன்னாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என் மேல் தன் குதிங்காலை தூக்கினான். அதாவது மற்றவர்களால் வெறுக்கப்படுறதுங்கிறது வேற. மற்றவர்கள் வந்து நமக்கு விரோதமாக செய்யக்கூடியது ஒரு சத்ருவாக இருந்தால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியும், தெரியும் அவன் சத்ருன்னா அப்படி தான் செய்வான்னு சொல்லி. ஆனால் பிராண சிநேகிதன், அந்த அளவுக்கு அன்பு செய்த ஒருத்தன் நம்மை துரோக நமக்கு துரோகியாக மாறும் பொழுது அதை வந்து ஏற்றுக்கொள்வது என்பது ரொம்ப ஒரு கடினமான ஒரு காரியம். அதான் வேதத்தில் எழுதியிருக்கு, இந்த மாதிரி பிராண சிநேகிதன், நம்பிக்கைக்கு உரியவன், என்னோடு கூட ஒன்றாய் ஒரே பந்தியிலே அமர்ந்து புசித்தவன், அவன் தன் குதிங்காலை என் மேல் தூக்கினான். குதிங்காலை தூக்கினான் என்று சொல்வது துரோகம் பண்ணுதல்.
அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்த சம்பவத்தை குறித்து ஆண்டவர் சொல்கிறாரு, அது நடக்கும் முன்னே நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொருட்டு இப்போது அது நடப்பதற்கு முன்பே அதை உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ ஒரு காரியம் நடைபெறும் பொழுது அதனுடைய முழு கண்ட்ரோலும் ஆண்டவர்கிட்ட இருக்குது. இது எதுவுமே ஆண்டவருடைய பார்வைக்கு அப்பாற்பட்டது இல்லைங்கிறத சீஷர்களும் இதை வாசிக்கிற ஒவ்வொருத்தரும் அறியும்படியாகத்தான் தேவன் செய்கிறார். ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த பாடுகளுக்குள்ள அவர் விருப்பத்தோடு பிரவேசிக்கிறாரு. அவர் இப்படி காட்டி கொடுக்கப்பட வேண்டியது என்பது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அதன்படி தான் சம்பவித்தது என்பதை இங்கே காண்பித்து கொடுக்கிறார். இயேசு இவைகளை சொன்ன பின்பு ஆவியிலே கலங்கி, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சாட்சியாக சொன்னார். அப்பொழுது யாரை குறித்து பேசுகிறாரோ என்று சீஷர்கள் ஐயப்பட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி பார்த்தார்கள். அந்த சமயத்தில் அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பாயிருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான். யாரை குறித்து சொல்லுகிறான் என்று விசாரிக்கும்படி சீமோன் பேதுரு அவனுக்கு சைகை காட்டினான். அப்பொழுது அவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, அவன் யார் என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நான் இந்த துணிக்கையை தோய்த்து எவனுக்கு கொடுப்பேனோ அவன்தான் என்று சொல்லி துணிக்கையை தோய்த்து சீமோன் குமாரனாகிய யூதாஸ்காரியோத்துவுக்கு கொடுத்தார். அந்த துணிக்கையை அவன் வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்றார். அவர் இப்படி அவனுடனே சொன்னதின் கருத்தை பந்தியிலிருந்தவர்களில் ஒருவனும் அறியவில்லை. யூதாஸ் பணப்பையை வைத்து கொண்டிருக்கிறபடியினாலே அவன் போய் பண்டிகைக்கு தேவையானவைகளை கொள்ளும்படிக்காவது தரித்திரருக்கு ஏதாவது கொடுக்கும்படிக்காவது இயேசு அவனுடனே சொல்லியிருப்பார் என்று சிலர் நினைத்தார்கள். இப்போ இந்த இடத்துல யூதாஸ் காரியோத்து தான் அந்த காட்டி கொடுக்கிறவன் என்பதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளியரங்கமாக சொல்லிட்டார். எப்படி? இந்த துணிக்கையை நான் யார் கையில் கொடுப்பனோ அவன்தான் என்று சொல்லிட்டாரு. சொல்லிட்டு தான் அதை கொடுக்குறாரு. அந்த துணிக்கையை அவன் வாங்கின உடனேயே அவனுக்குள்ள சாத்தான் புகுந்தான் என்று பார்க்கிறோம். அப்போது அப்பம் புசிக்கிறான் இயேசு கிறிஸ்துவோடு கூட, ஆனால் அந்த உண்மையான அந்த ஃபெலோஷிப்பில் அவனுக்கு பங்கில்லை. என்ன அர்த்தம்னா, இப்போ நம்மளும் வந்து அப்பம் புசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நினைவு கூறுதலாக நம்ம என்ன செய்கிறோம்? அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்துக்கொள்ளுகிறோம். அந்த அப்ப ரசத்தை எடுத்துக்கொள்வதனால பரிசுத்தம் வந்து விடுகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை. உள்ளான பரிசுத்தம் இல்லாமல் நம்ம திருவிருந்திலே பங்கேற்றாலும் நமக்கு அதில் நமக்கு பாத்திரமாக காரியம் இருப்பதில்லை. அதனால தான் கொரிந்தியரில் சொல்லுது, அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் நோயாளிகள் ஆயிட்டாங்க. காரணம் என்ன? அவங்க ஃபெலோஷிப்பில் துணி வந்து பங்கு கொள்கிறாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே பாவ கழுவப்படுதல் இல்லை.
அதே மாதிரி சும்மா ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்காக இருதயம் ஒவ்வாமல் எடுப்பதனால பிரயோஜனம் இல்லை. உண்மையாகவே நம்ம தேவனுடைய பந்திக்கு வருகிற பொழுது நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டு, ஆண்டவரே எனது பாவங்களை மன்னியும் என்று அவர்களுக்கு அதுகளுக்காக நம்ம மனம் வருந்தி உண்மையாகவே நம்ம அதை ரிசீவ் பண்ணும் பொழுது தான் நம்ம அதனுடைய முழு பலனை பெறுகிறோம். ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, துணிக்கையை பெற்றுக்கொண்ட உடனே அவனுக்குள்ள சாத்தான் வந்துட்டான். அப்போது சாத்தானுக்கு என்ட்ரு பண்ணுறதுக்கு இது ஒரு ஆப்ஷனாக மாறுது. அந்த அளவுக்கு பாவத்துக்கு ஒரு மனிதனை விற்று போடும் பொழுது இப்படிப்பட்ட காரியம் வந்து விடுகிறது. அப்போது அதை சுற்றி இருந்தவங்கெல்லாம் பார்த்தாங்க, ஆனால் அவங்களால புரிந்து கொள்ள முடியல. இப்படி ஒரு துரோகி அவன் இருப்பான்னு அவங்களால நினச்சி கூட பார்க்க முடியல. அவங்க நினச்சிக்கிறாங்க ஏதோ ஆண்டவர் சொன்ன வேலையை பார்க்க போகிறான்னு சொல்லி நினைத்து கொள்ளுகிறாங்க என்று பார்க்கிறோம். சரி, இப்போது இப்போ முப்பதாம் வசனம், அவன் இந்த துணிக்கையை வாங்கின உடனே புறப்பட்டு போனான். அப்பொழுது ரா காலமாய் இருந்தது. வந்துருச்சு பார்த்தீங்களா? ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ரா காலம் வருகிறதுன்னு ஆண்டவர் சொன்னாரே. இப்போ பாருங்க, அவன் புறப்பட்டு போன காலம் இரவு நேரமாக இருக்குது. அப்போ பகலுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் இல்லையோ, இரவுக்கும் பன்னிரெண்டு மணி நேரம் இருக்குது. அப்போ இரவுக்கும் ஒரு காலம் கொடுக்கப்படுகிறது. இப்போ சாத்தான் தன்னுடைய கிரியைகளை முடிப்பதற்கு அவனுக்கும் ஒரு காலகட்டம் கொடுக்கப்படுகிறது. அங்கே அவன் யாரை கொண்டு செய்கிறான்? தேவனிடத்திலே கிட்டி சேராத, தேவனுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை சாத்தான் எடுத்து முழுமையாக பயன்படுத்துவான் என்பதற்கு யூதாஸ் காரியோத்து ஒரு அடையாளமாக இருக்கிறான். அப்போது இது நம்ம எல்லோருக்குமே ஒரு எச்சரிப்பாக இருக்குது. நம்ம வந்து முழு பரிசுத்தோடு தேவனிடத்தில் கிட்டி சேரவில்லை என்று சொன்னால், நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இச்சையின் சுபாவத்தை வைத்து சாத்தான் நம்ம இடத்துல இருந்து அவன் உரிமை கொண்டாடி நம்மை பயன்படுத்த தொடங்குவான் என்பதற்கு இது ஒரு அடையாளமாக இருக்குது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவோடே கூட இருக்கிறான், அதே நேரத்தில் அவரோடு அப்பம் புசிக்கிறான், எதுவுமே இல்லை. இதுதான் காரியம். சரி, அடுத்து பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அவன் புறப்பட்டு போன பின்பு இயேசு அப்போது இப்பொழுது மனுஷகுமாரன் மகிமைப்படுவார் படுகிறார், தேவனும் அவரில் மகிமைப்படுகிறார். தேவன் அவரில் மகிமைப்பட்டிருந்தால் தேவன் அவரை தம்மில் மகிமைப்படுத்துவார், சீக்கிரமாய் அவரை மகிமைப்படுத்துவார். பிள்ளைகளே, இன்னும் கொஞ்ச காலம் நான் உங்களுடனே கூட இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனாலும் நான் போகிற இடத்துக்கு நீங்கள் வரக்கூடாதென்று நான் யூதரோடு சொன்னது போல இப்பொழுது உங்களோடும் சொல்லுகிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல.
நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருந்தீர்களானால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்ளுவார்கள் என்றார். அப்போ அன்பு கூறுதலின் ஒரே கட்டளையை புதிதான கட்டளையாக இயேசு ஆண்டவர் கொடுக்கிறார். ஏன்னா ரெண்டு கட்டளை பார்க்கிறோம். அது வந்து நியாயப்பிரமாணம் முழுவதையும் உள்ளடக்குனது. அது என்ன? தேவ அன்பு, பிறர் அன்பு. இப்போ ஆண்டவர் இயேசப்பா என்ன சொல்றாரு? நான் உங்களில் அன்பு கூர்ந்தது போல நீங்கள் ஒருவர் மற்றவர்களை அன்பு கூறுங்கள். அப்போ அன்புக்கு தன்னை ஒரு மாதிரியா அங்கே காண்பிக்கிறாரு. நான் எப்படி அன்பு கூர்ந்தேனோ அதே மாதிரி நீ அன்பு கூறு என்று சொல்வதன் மூலமா அந்த ஒரே கட்டளை. அப்படி நீங்கள் அன்பு கூர்ந்தால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். அப்போ ஏசப்பா அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த இடத்துல அவர் எந்த அளவுக்கு முடிவு பரியந்தம் அன்பு கூர்ந்தார் என்பதையும் பார்க்கிறோம். அதே நேரத்தில் தவறை சுட்டி காட்ட அவர் தயங்கவே இல்லை. நம்ம வந்து அன்பு கூற வேண்டும் என்று சொல்லிட்டு நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது, தவறை கண்டிக்கக்கூடாது என்று சொல்லி நம்ம தவறாக நினைக்கக்கூடாது. We have to correct one another, we have to edify one another என்பதையும் நம்ம காட்டு பார்க்கிறோம். ஏன்னா சிட்சிக்கிறார். தேவன் தெரிந்து கொண்ட ஒவ்வொருவரையும் சிட்சித்து அவங்கள சரி செய்கிறாரு. பேதுருவை பார்த்து அவர் நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொல்கிறாரு, பரலோகத்தில் இருக்கிற பிதா தான் வெளிப்படுத்தினார், அடுத்த முறத்தையே நீ வந்து அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லி சொல்கிறக்கூடிய ஒரு காரியம். காரணம் என்ன? அவருடைய பேச்சு இம்மிடியட்டாக வந்து உலகத்துக்கு அடுத்தவற்றை பேதுரு யோசித்ததுனால சாத்தான் அவருக்குள்ளே இருந்து பேசினதை ஆண்டவர் கண்டுபிடிக்கிறார். இதே மாதிரி நம்ம புரிந்து கொள்ளுகிறோம். கரெக்ட் பண்ணும்போது ஆண்டவர் சரியாக இருக்கிறார். முப்பத்தேழாம் வசனம், பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நான் இப்பொழுது உமக்கு பின்னே ஏன் வரக்கூடாது? உமக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன் என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, எனக்காக உன் ஜீவனையும் கொடுப்பாயோ? சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இப்போ சீமோன் பேதுரு ஆண்டவர்கிட்ட கேட்குறாரு, ஆண்டவரே எங்கே போகிறீங்க? உங்கள் பின்பற்ற முடிந்த பின்னோடி வர முடியாதுன்னு சொல்கிறீங்களே, அப்படி எங்கே போகிறீங்கன்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, நீ வந்து என்னை இந்த மாதிரி மறுதலிப்பாய், நான் ஜீவனையும் உமக்காக கொடுப்பேன்னு சொல்கிறாரு. ஆனால் இல்லை, இதுதான் நடக்க போகுதுங்கிறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இப்போ இந்த அதிகாரத்தை நம்ம தியானிக்கும் பொழுது நம்ம கற்றுக்கொள்ளக்கூடியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த அன்பு, தேவன் எப்படி இறுதி வரைக்கும் தன் சீஷரிடத்தில் அன்பு கூர்ந்தார் என்பதையும், தாழ்ச்சி நமக்கு வேண்டும். நம்ம இந்த ஹியூமிலிட்டி என்கிற இந்த தாழ்ச்சியை விட்டுவிட்டால் பிரிவினை வந்து விடுகிறது. ஏன்னா அன்புக்கு விரோதமாக இருக்கிற பிரதான குணாதிசயங்களில் ஒன்று பெருமை. எனக்கு தெரியும் மற்றவர்களை காட்டிலும் நான் மேலானவன்னு நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ இருந்து தாழ்ச்சி கிரியை செய்ய தொடங்குகிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு லீடராக இருக்கிறவங்க சர்வெண்ட்டாக இருக்கணும்னு ஆண்டவர் சொன்னார். We have to be like a servant leader. அது எல்லோருக்கும் தொண்டனாக, எல்லோருக்கும் வந்து அவங்க தொண்டு செய்கிறவங்களாக இருந்தால் தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், முழுமையாக ஆண்டவர் கொடுத்துருக்கிற அந்த லீடர்ஷிப்பை சரியாக வந்து நிறைவேற்ற முடியும். இல்லைன்னா ஒரு பஃப்னப் வந்துடும். வந்தோடனே என்ன ஆகிடும், இப்போ பார்த்தீங்கன்னா சபைகள் உடைவதற்கான ஒரு முக்கியமான காரணமாகவும் இது இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் மிகுந்த சந்தோஷத்தோட சகோதரத்துவத்தில் ஆரம்பிக்கிற அநேகரால் என்ன செய்ய முடிவதில்லை, கொஞ்சம் நாட்கள் சென்ற உடனே தங்களை வேறு பிரித்து நம்ம நம்ம இப்போ அந்த லெவலில் இருக்கிறோம், நம்ம அதுக்கு தகுந்தவர்களோடு தான் பழகணும் அப்படிங்கிற அந்த உலகத்துக்கு ஏற்ற கோட்பாடு வேதத்தின்படி சரியல்ல. ஏன்னா உலகத்தில் அப்படித்தானே இருக்குது. உலகத்தில் வந்து என்ன செய்கிறாங்க, நான் என்னுடைய பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி தான் ஆட்களோட பழகுவேன், என் லெவலுக்கெலாம் நான் இவங்க கூடலாம் பேசக்கூடாது, நான் உங்கள் லெவலுக்கு நீங்கள் இவங்ககிட்டலாம் போய் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இம்மீடியட்டாக உலகத்தில் வந்து பறிச்சிடறோம். ஆனால் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு கீழே பணிபுரியவங்க இருந்தாலும் சரி, நம்மளோட இருக்கிற பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, எல்லோரையும் சமநிலையில் பார்க்க பழகி கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் நமக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நம்ம கனத்தை கொடுக்கணும், அது வேறு விஷயம். அதே நேரத்தில் நம்ம வந்து என்ன செய்து விடக்கூடாது, நம்ம எல்லோருக்கும் எஜமான் பரலோகத்தில் இருக்கிறாருங்கிற அந்த எண்ணத்தை நம்ம மறந்து விடக்கூடாது என்பதைத்தான் இந்த கால்களை கழுவுற அளவுக்கு நம்ம நம்மை தாழ்த்துறவங்களாக இருந்தால் நம்மளால் அந்த தாழ்ச்சிக்குள்ளே வர முடியும் என்பதைத்தான் அதிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். ஆமேன்.